சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே லைஃப் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம், கவலையே பட வேண்டாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் லாஸ்ட்டு இதில் கூட வந்து நான் தனியா பற்றி சொல்லியிருந்தேன். தனியா அதாவது கொத்தமல்லி விதையை பற்றி. இப்போ ஒரு வேளை வந்து இந்த தனியாவில் வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு. இப்போ ஒரு வேளை வந்து ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவியோ இல்லை மாமியார் மா மாமியாரும் மருமகளுமோ இல்லை வந்து அப்பா பையன் இந்த மாதிரி நிறையா இருக்கும் இல்லையா, சண்டைகள் இருக்கும் இல்லையா. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா யாருக்கு நடுவில் சண்டை இருக்கோ அவங்க பேரை வந்து ஒரு பேப்பரில் எழுதி சுருட்டிக்கோங்க. ஒரு சின்ன பேப்பரில் எழுதி இந்த இவங்க பேரை ஒரு பேப்பரில் அவங்க பேரை ஒரு பேப்பரில் எழுதுங்க, சுருட்டிக்கோங்க. நாலு தனியாவோட சேர்த்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாயிடுவாங்க. இது கணவன் மனைவியாக இருக்கட்டும், அப்பா பையனாக இருக்கட்டும், மாமியார் மருமகளாக இருக்கட்டும், யார் யாருக்குள்ள ஒற்றுமை இல்லையோ அவங்க ரெண்டு பேர் பேரையும் எழுதி ரெண்டு பேப்பரில் தனித்தனியாக எழுதணும், சுருட்டிடணும். சுருட்டிட்டு அதை ஒரு டப்பாவில் போட்டு அதோட நாலு தனியாவை போட்டுருங்க. த கொத்தமல்லி விதையை போட்டுட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே அந்த மாறுதல்கள் தெரியும். அதுக்கப்புறமா அதை பேப்பர் அந்த இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது நடக்கும். இது வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாயிடுவாங்க. யார் வந்து ஒத்துமை, சில பேரில் ப வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அவங்க அண்ணனும் ஹஸ்பண்டுக்கும் கூட ஒத்துக்காது, அவங்க அண்ணா தம்பிக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒத்துக்காது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரியா இருக்கும்பொழுது நீங்கள் இதை பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கு நடுவில் நல்ல ஒற்றுமை வரும். ஈவன் ஒத்துமையாக இருக்கிற கணவன் மனைவி கூட இதை வச்சு பண்ணி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஒற்றுமை வந்து ஜாஸ்தியாகும் குடும்பத்தில். இது வந்து கண்கூடாக பார்த்தது. நீங்களும் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ இல்லை சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ வேணும்னாக்கா உங்கள் ராசி நட்சத்திரத்தோட உங்கள் பேரோட உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இது பண்ணி கொடுக்குறேன். எந்த பொருள் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இதை தவிர வந்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, இல்லை வந்து வேலை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் வந்து அந்த பணத்தை கண்ட இடத்துல கொடுத்து ஏமா ஏமாறாதீங்க, வட்டி வரும்னு சொல்லிட்டு ஏமாந்து போகாதீங்க. அதோடு இல்லாமல் ஏன்னா எனக்கு நிறையா ஃபோன் கால்ஸ் அந்த மாதிரி வருது, வட்டிக்கு பணம் கொடுத்தேன் அசலும் வரல வட்டியும் வரலன்னு சொல்லிட்டு, இல்லை புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாள் முழுக்க உழைச்சி பணம் வராமல் போகிறவங்க நஷ்டமாகறவங்களும் இருக்காங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்குது. எனக்கு அதனால் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. உங்களுக்கு ஒரு நல்லதுக்காக சொல்கிறேன். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்னு தோணித்துனாக்கா சொல்லுங்கள், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த பிளான் சொல்கிறேன். நீங்கள் உங்களோட இஷ்டம், அது போடுறது போடாததெல்லாம் உங்களுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இதை வந்து ஒரு வேலை இல்லாமல் நிறையா பேர் திண்டாடுறாங்க, பண வரவு இல்லை, இஎம்ஐ கட்ட முடியல, நிறையா பேர் எனக்கு ஃபோன் வந்ததுனால நான் இந்த இதை சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.